வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கோயம்பேடு தனியார் பணிமனைகளிலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்கலாம், உயர்நீதிமன்றத்துடைய திடீர் உத்தரவுங்க. சென்னை கோயம்பேடு நிலையத்தின் அருகில் உள்ள ஆம்னி பேருந்து நிறுவனங்களின் பணிமனையிலிருந்து பயணிகளை ஏற்றி இறக்கிக் கொள்ளலாம் என சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு. மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை இடைக்கால ஏற்பாடுகளை தொடரலாம் அப்படின்ற தகவல்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீதிபதி இந்த தீர்ப்பை வெளியிட்டார். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி RN Manjula வெள்ளிக்கிழமை பிறப்பித்துள்ள உத்தரவில் கூறியிருப்பதாவது, கீழம்பாக்கம் பேருந்து முனையம் முழுமையாக பயன்படுத்தப்பட்டு ஆம்னி பேருந்துகள் முடிச்சூர் பணிமனைக்கு மாற்றப்பட்டுவிட்டால் கோயம்பேட்டில் இருந்துதான் பேருந்துகளை இயக்க அனுமதி வேண்டும் என்ற கோரிக்கைக்கு முடிவு வந்துவிடும். கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் அருகில் அமைந்துள்ள ஆம்னி பேருந்து நிறுவனங்களின் பணிமனைகள் பொதுமக்களின் வசதிக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இது எல்லாமே அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரை அதை தொடர்ந்து அனுமதிக்கலாம் அப்படின்ற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி உள்ளிட்ட பணியிடங்களை எப்போ நிரப்புகிறாங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் இந்த ஆண்டு இந்த பிப்ரவரி மாதம் அதிகபட்சம் 25ஆம் தேதிக்கு முன்னதாக போக்குவரத்து துறை அமைச்சர் SS Sivasankar அவர்கள் ஒரு மாபெரும் அறிவிப்பை வெளியிட போகிறாரு. அந்த அறிவிப்பின்படி போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட பணியிடங்கள் அனைத்துமே நிரப்ப இருக்காங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு நினைப்பவராக இருந்தால் அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். Driver, conductor, AEJ, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களும் எடுக்கிறாங்க. டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களை நேரடி நியமனத்தின் மூலமாக எடுக்க போகிறாங்க. மற்ற நியமனங்கள் அனைத்தும் TNPSC மூலமாக நடைபெறுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. TNST சம்மந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.